ஒரு சிறப்பு அறிவிப்பு இவ்வளோ பேசிட்டு எதுவும் சொல்லாமல் போயிட்டா பன்னீர் சொல்வோமோ கணேசன் என்ன விட மாட்டாங்க ஏன்னா முதலமைச்சர் இது அரசு நிகழ்ச்சி ஏதாவது மாற்றத்துக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில் ஒரு அறிவிப்பு வெளியிடக்கூடாதா என்று கேட்பார்கள் அவங்க மட்டும் இல்லை எம்பிஆர் எடுத்து திரும்பவும் கேட்பார் நாடாளுமன்ற உறுப்பினரும் கேட்பாங்க அதில் முக்கியமாக நம்முடைய வேல்முறை கொண்டு வைக்கப்படாமல் கேட்கவே மாட்டார் அதுக்காக ஒரு அறிவிப்பு கடலூர் குறிஞ்சிப்பாடி மற்றும் பன்வொட்டி பகுதிகளில் வாழக்கூடிய மகளிருக்கு வேலைவாய்ப்புகள் அளிக்கக்கூடிய வகையில் குறிஞ்சிப்பாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடுக்கன்பாளையத்தை கொடுக்கன்பாளையத்தில் நூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் தோல் அல்லாத காலனி மற்றும் காலனிகளுக்கான உதிரி பாகுகள் உற்பத்திக்கான பெரும் தொழில் பூங்கா அமைக்கப்படும் சுற்றுச்சூழல் எந்த விதத்திலும் சுற்றுச்சூழலுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படாத வகையில் எழுபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ள இந்த தொழில் பூங்காவில் சுமார் பனிரெண்டாயிரம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் இப்படி ஒடுக்கப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் மகளிர் மாணவர் விவசாயிகள் எல்லாருக்கும் எல்லாம் வழங்கி என்றும் உங்களுடன் இந்த ஸ்டாலின் நிற்பேன் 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 நன்றி வணக்கம்